இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ வந்து ரொம்ப ரொம்ப வெயில் கொளுத்தி எடுக்குது. இந்த வெயிலுக்கு எல்லாருக்குமே சூடு பிடிச்சிட்டு வயிற்ற வலிக்குது. எங்கள் தியாவுக்கு வயிற்ற வலிக்குது, எங்கள் குட்டி பாப்பா ரச்சிதாவுக்கு வந்து வயிற்றாலே போகுது சூடால். என்ன பண்ணுறது இந்த வெயிலுக்கு? அதாவது குளுமையானது ஏதாவது சாப்பிடணும். இந்த வயிறு வலிக்கிற நேரம் பூரா என்ன பண்ணுறது, எங்கள் தியாவுக்கு வெந்தயத்தை ஊற வச்சு அப்படியே அந்த தண்ணியாக கொஞ்சம் கொடுக்குறோம். அப்போ அது கொஞ்சம் அந்த சூட்டுத்தன்மையை குறைக்குது, கொஞ்சம் குளுகுளுன்னு இருக்குது. மறுநாள் மறுபடியும் வலிக்குது. அப்போ என்ன, இது வந்து அந்த காலத்தில் வந்து பாட்டியெல்லாம் செஞ்ச வைத்தியம் இது. இதையே வந்து அதையே வச்சு நம்ம ஒரு உணவாக இன்றைக்கி செய்ய போகிறோம். அதை வந்து உணவாக செஞ்சு சாப்பிடும் பொழுது ரொம்ப உடம்புக்கு நல்லது, நல்ல குளிர்ச்சி. இதை வந்து அடிக்கடி இந்த வெயில் காலத்தில் செஞ்சு சாப்பிடுங்க எல்லாருமே. இந்த மாதிரி உணவில் வந்து இதெல்லாம் சேர்த்து நம்ம சாப்பிடும் பொழுது ரொம்ப நல்லது உடம்புக்கு, நல்ல எனர்ஜியும் தரும். வாங்க இப்போ நம்ம வந்து வெந்தய களி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. வியூவர்ஸ் அதிகமாக இருக்குது, சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கம்மியாக இருக்குது சில வீடியோவில்.
ஆமாம்,
ஸோ பார்க்குறவங்க அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிட்டிங்கன்னா தான் இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோவோட ரிமைண்டர் உங்களுக்கு காட்டும். அந்த ரிமைண்டர் காட்டணும்னா கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நம்ம வெந்தய களி செய்கிறதுக்கு இந்த டம்ளரால் ஒன்றரை டம்ளர் புழுங்கல் அரிசி, ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு ஒரு ஒன்றரை மணி நேரம் ஊற வச்சு மறுபடியும் கழுவிட்டு நான் எடுத்து வச்சுருக்கிறேன். வெந்தயத்தை நீங்கள் நைட்டே ஊற வச்சுருங்க. ஏன்னா vendhayam வந்து நல்லா ஒரு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊறினாத்தான் இது சீக்கிரம் ஊறி வரும். அப்படி இல்லைன்னா உடனே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துலலாம் ஊறிடாது, அரையப்படாது. அதனால் நைட்டே ஊற வச்சுருங்க. நைட்டு உங்களால் ஊற வைக்க முடியலைன்னா காலையில் என்ன பண்ணுறீங்க, சமையல் செய்யும்பொழுது லைட்டாக சுடுதண்ணியை வெது வெதுப்பாக சுடுதண்ணியை வச்சு ஆஃப் பண்ணிவிட்டு அதில் நம்ம வெந்தயத்தை போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்தில் நல்லா ஊறி வந்துடும். பாருங்கள், நான் அந்த மாதிரி தான் வச்சேன். இதுக்கு vendhayam எவ்வளோ போடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்துருக்கிறேன். ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு இந்த அளவுக்கு நான் வந்து vendhayam போட்டிருக்கிறேன். அதாவது ஒரு மூணு ஸ்பூனு போட்டிருக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு செஞ்சு கொடுக்குறவங்களா இருந்தால் ஒரு மாதிரி இருக்கிற குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டவங்களா இருந்தால் பிரச்சனை இல்லை, இது இப்படி தான் இருக்கும்னு சொல்லி குழந்தை குட்டிக்கெல்லாம் சாப்பிட்டுக்குவாங்க. கால் டம்ளருக்கு கீழே எடுத்துருக்கிறேன். இதுதான் கணக்கு. நான் வந்து இது வந்து ஒன்றரை மணி நேரம் ஊறிடுச்சு, இதுவும் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊறிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இப்போ தான் இட்லிக்கு மாவு அரைச்சேன். அதனால் இப்போ இந்த கல்லில் நான் போட போகிறேன். இந்த வெந்தயத்தை வந்து நான் ஃபஸ்ட்டே கழுவிட்டு இந்த சுடுதண்ணிக்குள்ள போட்டு வச்சேன். அதனால் இப்போ நீங்கள் இதை வந்து கழுவி கீழே எடுத்து விட்றாதீங்க, அந்த தண்ணியோடவே சேர்த்து ஊற்றிக்கோங்க. போட்டு விட்டு இதை லைட்டாக அரையட்டும். இந்த மாதிரி நல்லா அரைப்பட்டணும். இதை அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற அரிசியையும் இது கூடவே சேர்த்து அரைச்சிருங்க. அரிசியை போட்டு தண்ணி ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு நல்லா வந்து வெந்தயமும் உளுந்து சேர்த்து நல்லா நைஸாக அரைஞ்சிடணும். இப்போ அரையட்டும், நான் காட்டுறேன். பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைஞ்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி நைஸாக அரையணும்.
லைட்டாக சொர சொரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குதா?
இல்லை இல்லை இல்லை, அப்படி தான் அது vendhayam போட்டிருக்கனால அப்படி இருக்கும். பாரு, இப்போ கையில் அப்படி இழுத்தா பாரு, அப்படி இந்த மாதிரி இருக்கும். நல்லா நைஸாக அரைப்பட்டுருச்சு. இது ஒரு பாத்திரத்துக்கு அள்ளிக்கலாம்.
போடு.
நல்லா மாவு வந்து எவ்வளோ அப்படியே வலுவழுப்பாக நல்லா சாஃப்டாக இருக்குது, பஞ்சு மாதிரி இருக்குது எப்போவுமே. இப்போ அடுப்பத்தை வச்சு விட்ருக்குறேன். அடுப்பத்தை வச்சுவிட்டு இதில் வந்து ஒரு நல்ல கனமான பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நான் வந்து மண் சட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு வந்து அளவு வேணும்னா நீங்கள் எந்த டம்ளரில் அரிசி அளந்தீங்களோ அதில் வந்து ஒரு நாலு டம்ளர் தண்ணி வச்சுக்கோங்க, சரியாக இருக்கும். நான் வந்து நிதானமாக வைக்கிறதுல ஒவ்வொரு அரிசிக்கு ஒவ்வொரு மாதிரி தண்ணி பிடிக்கும். அதனால் நீங்கள் வந்து தண்ணி நிறைய வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நம்ம மாவு போட்டு கிண்ட போயில கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ கெட்டியாக இருந்துச்சுன்னா ஊற்றிக்கலாம். அதுதான் எல்லாருக்கும் கரெக்டாக இருக்கும். இது தண்ணி காயட்டும். இப்போ இந்த பக்கம் இந்த பக்கம் அடுப்பத்தை வச்சுவிட்டு சர்க்கரை பாவு காய்ச்சணும். இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு உடச்சிட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. வெந்தயக்களிக்கு கண்டிப்பாக பனங்கருப்பட்டி தான் சேர்த்துக்கணும். இதை நீங்கள் சர்க்கரை பாவாக காய்ச்சினாலும் சரி, இல்லை இதை வந்து இடிச்சிட்டு நம்ம அதை செஞ்சுட்டு களியை வந்து குழி பறித்து இதை நடுவே எடுத்து வச்சு கொடுப்பாங்க எங்களுக்கெல்லாம் சின்ன வயசில். இதை வந்து பா பாவு காய்ச்ச மாட்டாங்க, நான் பாவு காய்ச்சுறேன். இப்போ இதில் வந்து நான் இதால் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். அதாவது நூறு கிராமு பனங்கருப்பட்டி எடுத்துருக்கிறேன். கண்டிப்பாக பனங்கருப்பட்டி தான் இதுக்கு சேர்த்துக்கணும். இது வந்து பாகு பதமெல்லாம் தேவையில்லை, சர்க்கரை கரையணும். ஏதாவது உள்ளே வந்து தூசி கல் மண் ஏதாவது இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி நான் கரையை விட்டு அந்த அப்படியே சர்க்கரை தண்ணியாக எடுத்துக்க போகிறேன். நல்லா கரைஞ்சிரும், கரையட்டும். சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிருச்சு பாருங்கள். இப்போ இதை நம்ம அப்படியே வச்சிட்டோம்னா தெளிவாக கீழே வந்து அந்த கல் மண் தூசி எது இருந்தாலும் நல்லா வடிஞ்சிடும். நம்ம அப்புறம் வடிகட்டிக்குவோம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெந்தயமும் அரிசியை அரைச்சி வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கிரைண்டரை கழுவி தண்ணி இதிலே ஊற்றிருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா கலக்கிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கிறோங்க.
கெட்டி எல்லாமே இந்த மாதிரி இருக்கணும். இப்போ இது இருக்கட்டும். இப்போ தண்ணி நம்மளுக்கு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தண்ணி கொதிக்கணும். இப்போ இதில் நான் கொஞ்சமாக தண்ணி எடுத்துருக்கிறேன். வேணும்னா அப்புறம் பத்தலைன்னா சேர்த்துக்கிறதுக்காக. இப்போ நம்ம கலக்கி வச்சுருக்கிற இந்த மாவை இதில் சேர்த்து கிண்டிடலாம். அப்படியே அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க, கெட்டி விட்டுரும். அப்படியே ஊற்றிக்கிட்டே கிண்டுங்க. லைட்டாக ஊற்றணும், கிண்டணும். இப்போ இதில் கொஞ்சமாக சால்ட்டு தண்ணியிலே போட்டிருக்கலாம், நான் விட்டுட்டேன். போட்டுட்டு இது மாதிரி அடுப்பை குறைச்சி வச்சு நீங்கள் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். வெந்து இறக்கம் தட்டி நீங்கள் அடுப்புக்கிட்ட இருந்து வெளியில் போயிடாதீங்க, இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். நல்லா அப்படி, அதாவது சுருள சுருள கிண்டி இறக்கிறணும். பாருங்கள், வேகிறது எப்படின்னு நான் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து நம்ம மாவு தான் எல்லாத்தையுமே நைஸாக அரைச்சிட்றோம். அதனால் இது வந்து அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தாலே அதுவே நல்லா வெந்துடும். இதுக்கு மேலே நம்ம அது வேகாமல்லாம் இருக்காது, நல்லா வெந்துடும். ஆனாலும் இல்லை எனக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கடைசியாக கிண்டிட்டு பாருங்கள், இப்படி சட்டியில் ஒட்டாமல் வரணும். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். நீங்கள் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி இப்படி நல்லா உருண்டை திரண்டு இந்த மாதிரி வரணும். தண்ணியை தொட்டுக்கிட்டு பாருங்கள், நீங்கள் இப்படி வச்சிங்கன்னா கொஞ்சம் கூட பாருங்கள் இப்படி கையில் ஒட்டாமல் இருக்கணும். இது வந்து அஞ்சுலேருந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே இது வெந்துடும். ஆனால் ஆனதுலேயே நம்ம பக்கத்துலேயே நின்று கிண்டிக்கிட்டே இருக்கணும். அவ்வளோதான். இப்போ இது இருக்கட்டும், மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதில் இருக்கட்டும். சர்க்கரை பாவை வடிகட்டிக்கலாம். பாருங்க, உள்ளே வந்து இவ்வளோ தூசி இருக்குது. பனங்கருப்பட்டி சர்க்கரை பாவும் ரெடி. லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுட்டு இப்போ நான் எடுத்துட்டேன். எடுத்து இந்த மாதிரி கெட்டியாக வந்துடும். பாருங்கள், இங்கே வச்சுருக்கிறேன், இவ்வளோ கெட்டியாக வந்துருக்கு பாருங்கள். இந்த மாதிரி மூடி வச்சுட்டா இவ்வளோ கெட்டியாக வந்துடும். இப்போ இதிலேருந்து எடுத்து நான் கரண்டியில் வச்சுக்கிறேன். தண்ணிக்குள்ளே வச்சு நனைச்சிக்கிட்டு இப்படி அமுத்துனீங்கன்னா நல்ல ஒரு குழி கிடைக்கும் நம்மளுக்கு. கரண்டி வந்து தண்ணிக்குள்ளே நனைச்சிக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். இதில் வந்து நாங்கள்லாம் சின்ன பிள்ளையா இருக்கையில் இந்த மாதிரி குழி பறிச்சுட்டு இதுக்குள்ள பனை வெல்லத்தை கொட்டி கொடுத்துருவாங்க. பனை வெல்லத்தை கொட்டி இதில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்துருவாங்க. இல்லாட்டி ஒரு கிண்ணத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி கொடுத்துருவாங்க. அந்த நல்லெண்ணெயை தொட்டு இந்த பக்கம் வந்து பனை வெல்லத்தை கொஞ்சோண்டு தொட்டுக்குவோம். இல்லாட்டி ஒரு கட்டி எடுத்து அப்படியே கடிச்சு கடிச்சு தின்னுக்குவோம். அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து சர்க்கரை பாவாவே வச்சுட்டேன். இதில் வந்து கண்டிப்பாக நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். அப்போ தான் அந்த உடம்பு சூட்டை குறைக்கும். இது வந்து நல்ல ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அதுக்கு நல்லெண்ணெய் தான் சேர்த்துக்கணும். இது கூடவே நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்படி பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கையில், நாவில் அப்படி எச்சி விடுற மாதிரி இருக்கு பாருங்கள். நல்லெண்ணெய் பனங்கருப்பட்டி அவ்வளோ நல்லா இருக்குது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களுக்கு, வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் இதே மாதிரி இந்த வெயில் காலத்துக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக வந்து சூட்டுத்தன்மையை குறைக்கும். இப்போ வந்து அக்கினி நட்சத்திரம் வேறு, வீட்டுக்குள்ளே இருக்க முடியல, வெளியிலே இருக்க முடியல. இந்த மாதிரி எல்லாம் நம்ம வந்து வீட்டில் செஞ்சு கொடுக்கும் பொழுது ரொம்ப உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ நான் சாப்பிட போகிறேன் பாருங்கள். அதில் வந்து எடுத்து கொஞ்சமாக சூட்டோடவே சாப்பிட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. எடுத்து நல்லா அப்படி நினச்சிக்கோங்க. பா பார்த்தீங்களா, இந்த நல்லெண்ணெய் மணத்துக்கும் இந்த பனங்கருப்பட்டி மணமும் சேர்ந்து சும்மா எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் நினைக்கலாம் அவ்வளோ vendhayam போட்டிங்களே கசக்குமே அப்படின்னு. கண்டிப்பாக கசப்புத்தன்மை கொஞ்சம் கூட இருக்காதுங்க. நான் செஞ்ச அந்த மெத்தடில் செஞ்சு செய்யுங்க, கசப்புத்தன்மைக்கு வேலையே இல்லைங்க. பாருங்க, எங்கள் ரச்சிதா வந்தாச்சு சாப்பிட்றதுக்கு. பாருங்க, வெந்தயக்களி சாப்பிட்றதுக்கு ஒரு ஆள் ரெடியாக வந்தாச்சுங்க. அப்படியே இந்த ராமா இந்த ராமா இந்த ரோ பாருங்க, எங்கள் ரச்சிதா அப்படியே வாங்கலை, அவங்க சித்திக்கிட்ட போய் எப்படி வாங்குறா பாருங்க. அவளுக்கு இனிப்பு பிடிக்காது, காரமாக இருக்கும். இது இனிப்பு இல்லாமல் இருந்தால் தான் திம்பா. பாருங்க, வெந்தயக்களியை எங்கள் பாப்பா நல்லா சாப்பிடுது. அடே நல்லா இருக்காடா, எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
ஆக்சுவலி எல்லாரும் சாப்பிட்டு வாயில வச்சோடனே டேஸ்ட் சொன்னாங்களா? நாங்கள் பாதி சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் நான் டேஸ்ட் சொல்ல போகிறேன்.
ம் ம் எப்படி இருக்கு?
ஆக்சுவலி வாயில் வச்சோடனே சரக்கு சரக்குன்னு நல்லா இறங்கிருச்சு, அல்வா மாதிரி இறங்குது.
ஏ
பட் ஃபஸ்ட்டு வாயில் எப்படி இருக்குன்னா அந்த வெந்தயத்தோட டேஸ்ட் வந்து லைட்டாக தெரியுது.
ஆ
ஆனால் ஒரு ரெண்டு மூணு வாய் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த வெந்தயத்தோட ஃபீல் வந்து போயிடுது.
ம்
ஃபஸ்ட்டு வாய் வச்சோடனே நம்ம vendhayam சாப்பிட்டதே இல்லை இப்படி, அதனால அந்த வெந்தயத்தோட டேஸ்ட் தெரியுது. முக்கியமாக இந்த பனங்கருப்பட்டி நல்லெண்ணெய் போட்டு சேர்த்து கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அது சேர்த்துக்கும் போது சுத்தமாக அந்த அந்த வெந்தயத்தோட ஃப்ளேவர் வந்து இருக்கிறது இல்லை.
நான் தெரியாது.
ஸோ வந்து இதோட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடையில சூப்பராக இருக்குது. எப்படி சாஸ் ஊற்றிட்டு சாப்பிடுவோம் அது மாதிரி இருக்குது. அது சாஸாக நினச்சிட்டு சாப்பிடுங்க, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கு, ஹெல்த் வைஸும் ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு வாய்க்கு நிஜமாவே அந்த வெந்தயத்தோட டேஸ்ட்டு தெரியுது. அதுக்கப்புறம் அந்த ரெண்டு மூணு வாய் போனதுக்கப்புறம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. அதுக்கப்புறமா அது வந்து இதாகல, டிஸ்டர்ப் ஆகல.
இது வந்து நாங்களே சின்ன வயசாக இருக்கையில அம்மா எனக்கு செஞ்சு எங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. சின்ன பிள்ளையில அடிக்கடி செஞ்சு கொடுப்பாங்க அந்த சி பங்குனி சித்திரையிலலாம். அப்போ எப்படி தெரியுமா, அதாவது பனங்கருப்பட்டியை சும்மா நச்சு அம்மாயி அந்த இதுக்குள்ள குழியை பறித்து வச்சிடும், இல்லாட்டி இந்த மாதிரி ஓரத்தில் போட்டுரும். கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் கிண்ணத்தில் ஊற்றி வச்சிடும். அதில் ஒரு முக்கு இதில் ஒரு முக்கு தின்றுவோம். உங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் திங்க முடியாது, நீங்கள் திங்க மாட்டீங்கிறக்காண்டி தான் நான் வந்து இந்த மாதிரி சர்க்கரை வந்து பனங்கருப்பட்டியை பாவா காய்ச்சி வச்சுட்டேன்.
பாருங்க, முடிஞ்சிருச்சு.
ஆ முடிஞ்சிருச்சு, இலையே தீந்துருச்சே. பாருங்க, வலிச்சிட்டாங்க பாருங்க. நான் கொண்டாட்டுமா?
ம்.
பொழுது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும் பொழுது நம்ம உடம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் நம்ம உடம்புல தக்க வச்சுக்கோ. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.